எப்ப பாரு ஒரே தவெக டிவிகே அப்படி இப்படி தான் பேசிட்டு இருக்கீங்க. நான் என்ன மீடியாக்காரங்களே, மீட்டிங் வந்து இன்னைக்கு சாயங்காலம் தான் வச்சிருக்காங்க டிவிகே கட்சியில. மக்கள் எல்லாம் காலையிலே வந்து கூட்டம் கூட்டமா வந்து போய்கிட்டு இருக்காங்க மீட்டிங் பார்க்கறதுக்கு. அங்க போன இடத்துல பாத்தீங்கன்னா அங்க லேடிஸ் பாத்ரூம்ல கக்கூஸ்ல அங்க போய் திறந்து பாரு தண்ணி வரல தண்ணி வரலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க சொல்றாங்க. நீங்க மீடியால எடுத்து எடுத்து போடுறீங்களே, அப்போ எவ்வளவு ஊர்ல எத்தனை ஊர்ல பொது கழிப்பிடம் இருக்கு, எத்தனை இடத்துல தண்ணி வராம இருக்கு, பாத்ரூம் பூரா அசிங்கமாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அங்கெல்லாம் தண்ணி வரல, அங்க பாத்ரூம் சில இடத்துல பொது கழிப்பிடமே இல்லாம இருக்கு. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? ஏன் நீங்க அதெல்லாம் எடுத்து மீடியால காமிக்க வேண்டியதானே, பொது கழிப்பிடம் சரியில்லை தண்ணி சரியில்லைன்ட்டு. ஏங்க ஒரு கட்சி இப்ப தாங்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பிச்சு ஒரு ரெண்டாவது மாநில மாநாடு ஆரம்பிக்கிறாங்க போடுறாங்க. அந்த இடத்துல போயிட்டு அங்க தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம்ல தண்ணி வரல அப்படின்னா அவங்க என்னங்க பண்ணுவாங்க? சாயங்காலம் மீட்டிங்க்கு சாயங்காலம் தண்ணி திறந்து விடுவாங்க. மக்களை காலையே அவங்க கூப்பிடல, இந்த வெயிலுக்குள்ள வந்து இருங்கன்னு யாருமே கூப்பிடல கட்சிக்காரங்க. மக்கள் வந்து தளபதியை விஜயனான பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து காலையிலே கூட்டம் கூட்டமா போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க உள்ள சாப்பாடு வசதி கிடையாது, வெளியே சாப்பாடு வச்சிருக்காங்க, பிரியாணி 70 ரூபா 80 ரூபா விற்காங்கன்னு சொல்லி சொல்றாங்களாம். ஏங்க ஒரு நேரம் ஒரு வயிற்று பொழப்புக்கு 10 ரூபா 20 ரூபா கூட வச்சு சீசன்ல யாரா இருந்தாலும் விற்க தான் செய்வாங்க. வெளியே இருந்து கட்சியிலேருந்து யாரும் சாப்பாடு போடலை. மக்களுக்கு தண்ணி வசதி பண்ணணுட்டு எத்தனாயிரம் லிட்டர் தண்ணிலாம் வச்சிருக்காங்களா உள்ள. நான் என்ன கேட்குறேன், நியூஸ் சேனல்காரங்க வந்து ஒரு சின்ன எடுத்தா குத்தம் நடந்தா குத்தம் உட்காந்தா குத்தம் சொல்லி ஒவ்வொன்றா குத்தம் கண்டுபிடிக்கீங்களே. ஏங்க இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு ஒரு ரெண்டாவது மாநில மாநாடு முடியதுக்குள்ளேயும் நடக்கிறதுக்குள்ளேயுமே வந்து எங்க குறை கண்டுபிடிக்கலாம், நம்ம எப்படி மீடியாவில் வந்து நியூஸ் சேனல்ல போடலான்ட்டு அலைவீங்களே ஏன்? அப்புறம் மனுஷன் வளர்ந்தே வரக்கூடாதா? விஜயனே வளர்ந்து வரக்கூடாதாங்க? புதுசாக வர்றவங்களுக்கு வழி விடுவாங்க, வரட்டுமே, வந்து ஜெயிச்சு வரட்டுமே. அதுக்குள்ளேயும் ஒரு பக்கம் பார்த்தா அணிலுங்கிறீங்க, அப்புறம் என்ன டிவிகே டிவிகே டிவிகேன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அணில் கூட்டங்கிறீங்க. என்னங்க அணில் கூட்டம்? ஏன் இந்த பயம் உங்களுக்கு? வேணும்னா நீங்க ஜெயிச்சு வாங்க, இத்தனை வருஷம் நீங்களும் அரசியல்ல கட்சியில இருக்கேன் அப்படின்னு மேடை போட்டு மேடை போட்டு ஊரறிய நாடறிய நீங்களும் வந்து மைக்கை பிடிச்சி கத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க வந்திருக்கீங்களா? ஒரு இடத்துல கூட வரல. ஒரு எம்எல்ஏ சீட் இருக்கா உங்களுக்கு? எதுவுமே கிடையாது. ஒரு மனுஷன் எத்தனையோ கோடி 250 கோடி சம்பளம் படத்துக்கு வாங்குற மனுஷன், அதை விட்டுட்டு நீங்க அரசியல்ல வந்து மக்களுக்காக அவ்வளோ ரூபா செலவு பண்ணி பிரம்மாண்டமா மாநாடு. ஏங்க ஆம்புலன்ஸே பார்த்தீங்கன்னா 50-60 ஆம்புலன்ஸ் இருக்கான். நான் எந்த மீட்டிங்லையும் அவங்களையும் பார்த்து கிடையாது. ஒரு 1 2 108 ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் நான் பார்த்துருக்கேன். தனியார் ஆம்புலன்ஸை வாடகைக்கு எடுத்து ஒரு பிரம்மாண்டமா ஒரு மாநாடு நடத்தணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் சாப்பாடு வசதி இல்லை, கக்கூசில் தண்ணி வரலன்னா சாயங்காலம் மாநாடுக்கு காலையில போய் இந்த தண்ணி இல்லைன்னா எப்படி அவங்க திறப்பாங்க? திறக்க மாட்டாங்கல்ல. அப்புறம் சாயங்காலம் வர மக்கள் தண்ணி இல்லாமல் என்ன செய்வாங்க? அதை யோசிச்சு பேசுங்க நியூஸ் சேனல்காரங்களே. நான் என்ன மற்ற நாட்டில் எவ்வளவோ விஷயம் நடக்கு, அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிங்க. பப்ளிக் டாய்லெட் தண்ணி வர மாட்டேங்குது, ஒரு இடத்துல கழிப்பிடம் சுத்தம் இல்லாமல் இருக்கு, சாப்பாடு வசதி சில இடத்துல கடைகள் சரியில்லை, அப்படி இப்படிலாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க பேச மாட்டேங்கிங்க. எப்ப பார்த்தாலும் டிவிகே டிவிகே டிவிகேன்னா அப்போ மனுஷன் வளர்ந்தே வரக்கூடாது உங்களுக்கு, அப்படித்தானே? என்னவோ போங்கங்க, வரட்டும், யாரோ வரட்டும், அவங்க ஜெயிக்கட்டும், நடக்கட்டும், மாநாடு வெற்றிகரமாக நடக்கட்டும். அவ்வளோ ரூபா செலவு பண்ணி கஷ்டப்பட்டு பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காலையிலேருந்து டிவிகே தவெக டிவிகேன்னு ஏதாவது ஒரு குத்தம் கண்டுபிடிச்சு அது மீடியாவில் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நேற்று ஒரு கொடிக்கம்பம் சாஞ்சு காரில் விழுந்துருச்சு. நல்வாய்ப்பாக அது வைக்கும் போது அது எப்படியும் அந்த ரோப்பு கட்டாயி அது பெல்ட் கட்டாயி கீழே அந்த காரில் விழுந்துருச்சு. அது நேற்று உள்ள போய் நல்லா போச்சு. இன்னைக்கு விழுந்துட்டு அது கண்டிப்பாக பெரிய அசம்பாவிதம் ஆயிரும். ஏன்னா மக்கள் நிறைய இருப்பாங்க. அதை கூட ஒரு குறை சொல்றீங்க. இப்படிலாம் எதை எடுத்தாலும் குறை சொல்லி குறை சொல்லி வந்து அடுத்த கட்சியை வந்து வளர விடாம பண்ணாதீங்க. வளர்ந்து வரட்டும், வளர்ந்து வரவங்களுக்கு வழியை விடுங்க. நியூஸ் சேனல் நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் நடக்கு அதை எடுத்து போடுங்க. மக்களுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடக்காம இருந்துகிட்டு செலவு கிடைக்காம இருக்கு, அதை எடுத்து நீங்க பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒரு கட்சிக்காரங்க இப்படி வளர்ந்து வரும்போது ஒரு கட்சியை வந்து விஜய் அண்ணன் கட்சி வளர்ந்து வரும்போது பேசாதீங்க. என்ன சொல்ல தெரியல மக்களே.